அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்பொழுது நாம் படிக்கவிருக்கின்ற கிதாபின் பெயர் உம்தத்து ஸாலிக் வ உத்தத்து நாசிக். அல்லாஹினுடைய அருளால் இதுவரை நாம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடங்களை படித்தோம். நோன்பின் பாடம் என்ற இத்தலைப்பினின் கீழ் பாடம் நூற்றி ஐம்பத்தி ஒன்பதாவது பாடமாக இன்றைய தினத்திலே நாம் பார்க்கவிருக்கக்கூடிய பாடம், அதாவது நஃபிலான நோன்புகள் பற்றி. அல்லாஹு தஆலா படிக்கின்ற இந்த கல்வியிலே மென்மேலும் அல்லாஹ் பரக்கத்தை தந்தருள்வானாக. அதன் வழி நடக்க அல்லாஹ் நம் எல்லோருக்கும் தௌஃபீக்கை செய்திடுவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். இப்பொழுது நாம் இந்த தேவை இந்த இந்த சேவைகள் எவ்வித தொய்வுமின்றி தொடராக நடைபெறுவதற்காக உங்களுடைய நன்கொடைகளை எங்களது இந்த கல்வி அறக்கட்டளை, அதாவது ரகீப் கல்வி அறக்கட்டளையினுடைய அந்த பேங்க் அக்கவுண்ட்ஸ் நம்பர் இங்கே கொடுக்கப்பட்டிருக்கின்றன. கியூஆர் ஸ்கேன் வசதியும் இங்கே அமைந்திருக்கின்றன. நல்லுள்ளம் படைத்தவர்கள் தாராளமாக உங்களது நன்கொடைகளை எங்களுக்கு தாராளமாக எங்களது நிறுவனத்திற்கு அனுப்பி தந்து ஒத்துழைக்குமாறு வேண்டுவதுடன் நன்மையில் ஒன்று சேருவோம், முந்திக்கொள்வோம் என்ற இந்த அடிப்படையிலே பயணிப்போம். அல்லாஹு தஆலா நம்முடைய எல்லா தானங்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. அல்லாஹ் நம்மை கொடுக்கும் இடத்தில் ஆக்கி வைப்பானாக. இப்பொழுது நாம் பாடத்திற்கு சொல்வதற்கு முன்பதாக பாடத்தினுடைய முன் சுருக்கத்தை இப்பொழுது நாம் பார்ப்போம். இப்பாடத்திலே சென்ற பாடம் நூற்றி ஐம்பத்தி எட்டாவது பாடத்தில் சுன்னத்தான நோன்பில் என்னென்ன சுன்னத்துகள் அதை கொஞ்சம் பார்த்தோம். ஏன்னா அந்த விடுபட்ட அந்த சுன்னத்துகள் சென்ற பாடத்தில் கொஞ்சம் தான் நம்ம பார்த்துருக்கிறோம். இன்னும் அதிகமாக இருக்கிறது சுன்னத்துகள் என்ன என்பதையும், அதை தொடர்ந்து ஆசிரியர் அவர்கள் நஃபிலான நோன்புகள் பற்றியும், இன்னும் நோன்பு எப்போது நோற்பது ஹராம், எந்தெந்த காலங்களில் நோன்பு நோற்பது ஹராம் என்பதை பற்றியும் ஆசிரியர் அவர்கள் இப்பாடத்திலே தெளிவாக பேசுகிறார்கள். இப்பொழுது நாம் பாடத்திற்குள் செல்வோம். இப்போ சென்ற பாடத்தினுடைய அந்த தொடராக நோன்பினுடைய சுன்னத்துகளை பார்ப்போம். அது மாதிரி நோன்பினுடைய சுன்னத்துகளை தான் இப்போ நாம் பார்த்து கொண்டே இருக்கிறோம். நான் இப்போ அந்த அடிப்படையில் நாம் இப்பொழுது நாம் பார்க்கவிருக்கிறோம் என்ன அப்படின்னா, அதை ஜுசி மசாலாக்களை தொடர்ந்து பலவு ஒத்தஹருமுல் குபுலத்து, நோம்பில் ஹராமானது என்னது அப்படிங்கிறத பார்க்குறோம். ஏன்னா நோன்புல சுன்னத்துக்களுடைய தொடரில் சில ஹராமையும் கூறுறாங்க இடையில இடையில. இப்போ சுன்னத்தான இது என்ன, நோன்பாளி இருக்கும்போதோ திட்டினா இது செய்யக்கூடாது அது செய்யக்கூடாதுன்னு சொன்னார். ஒத்தஹருமுல் குபுலத்து, அது மாதிரி முத்தம் இடுவது இதில் ஹராமாக ஆகும். அதாவது சுன்னத்துகள்ங்கிற தலைப்பில் பேசிட்டு வந்தாலும் இடையில சில ஹராமையும் சொல்கிறாங்க, அது மாதிரி முஸ்தஹப்பையும் சொல்கிறாங்க. அந்த அடிப்படையில் இப்போ ஆசிரியர் அவர்கள் இடையில சில ஹராமான விஷயங்களையும் சொல்கிறாங்க. வத்தஹருமுல் குபலத்து, ஒரு நோன்பாளி முத்தமிடுவது தன் மனைவிக்கு முத்தமிடுவது ஹராம். லிமன், அந்த அந்த ஒரு மனிதனுக்கு, ஹர்ரகத், அந்த முத்தமிடுதல் அசைக்குமே, ஷஹ்வதஹு, அந்த முத்தமிடக்கூடிய அந்த நோன்பாளியினுடைய இச்சையை, சாயிமுடைய இச்சையை, முத்தமிடக்கூடியவருடைய அந்த நோன்பாளி தான் முத்தமிடுறாரு அந்த நோன்பு நோற்ற நிலையில அவருடைய இச்சையை, அந்த சாயிமுடைய இச்சையை அசைக்குமே அந்த முத்தம். ஹர்ரக்கத்துடைய ஃபாயில் குபலத், முத்தம் இடுதல் அவருடைய இச்சையை அசைக்குமே, அதனால் அவருடைய இச்சை, அவருக்கு இச்சை ஏற்பட்டுரும் என்ற அந்த பயம், நம்ம அவருடைய இச்சையை தூண்டக்கூடிய அசைக்கக்கூடிய அத்தகைய மனிதருக்கு முத்தமிடுவது ஹராம். அப்போ அவருக்கு இச்சை, அதனால் நோன்பு முறியாது, ஆனால் விந்து வெளியாகிறோம் அப்படிங்கிற அந்த இச்சையினுடைய அந்த பயம் இல்லாட்டினா ஹராம் இல்லை. பயம், அந்த பயம் இருந்துச்சுன்னா அந்த மாதிரி நிலை உண்டாகும் அவருக்கு. இந்த மாதிரி முத்தம் இடுவதனால அவருக்கு என்ன செஞ்சிரும்னா விந்து வெளியாகிருங்கிற அவர் அவருக்கு அச்சம் இருந்தால் அவருடைய மனநிலை தான் சொல்லுது, மனநிலையை தான் சொல்லுது. இப்போ ஹராம். அதாவது ஹதீஸில் வருகிறது, ஒரு ஒருத்தர் ஒருத்தருக்கு முத்தமிட அனுமதி கொடுத்தாங்க, ஒரு நோன்பாளிக்கு ரமதான் மாதத்தில் அனுமதி கேட்டாங்க, முத்தமிடலாமா மனைவி இடத்துல. ஒருவருக்கு அனுமதி கொடுத்தாங்க, இன்னொருக்கு அனுமதி கொடுக்கல. அப்போ ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்துல கேட்கப்பட்டுச்சு, என்னங்க அவங்களுக்கு அனுமதி கொடுத்தீங்க இவருக்கு அனுமதி கொடுக்கல? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, முதல்ல கேள்வி கேட்ட அந்த வந்தவர் வயதானவர், அவர் முத்தமிடுறதுனால அவருக்கு பெரிய ஒரு சிரமம் ஏற்படுறப்போ சில முத்தமிடுவதால் அவருக்கு நோன்பு முறியாது, அதன் மூலமாக அவர் அவருக்கு ஆசை கிளர்ந்து எழாது. ஆனால் இந்த வாலிபர் இருக்கிறார, அவருக்கு நான் ஏன் ஏன் அனுமதி கொடுக்கல முத்தமிட அப்படின்னா, அவர் முத்தமிடுவதினால் இன்னும் எல்லை மீறி விடுவார், ஏன்னா விந்து வெளியாகிவிடும் அப்படிங்கிற அந்த அந்த வாலிபருக்கு அந்த நிலை ஏற்படும் ஏற்ப ஏற்படுவதற்கு அதிகமான சாத்தியங்கள் இருப்பதனால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வயோதிகருக்கு அனுமதி கொடுத்தாங்க, வாலிபருக்கு அனுமதி கொடுக்கவில்லைங்கிற ஹதீஸு நான் தெளிவாக இருப்பதினால் இப்போ அது விஷயத்தில் அதிகமாக அந்த விஷயத்தில் ஒருவருக்கு அனுமதி கொடுத்தார், இன்னொருவருக்கு அனுமதி கொடுக்கவில்லை. அது மாதிரி அந்த நம்பர் அந்த மாதிரி பார்க்கலாம். ஒல் விசாலு, இன்னும் விசால் நோன்பு விசால் இது இது வந்து ஹராமாக ஆகும், செய்யக்கூடாது. விசாலுடைய நோன்பு இருக்குத, இது வந்து நோன்பு விசால் பிடிப்பது அது ஹராம். ஏன்னா இந்த ஏ தஹருமில் சேரும். ஒ தஹருமுல் விசாலு, நோன்பு விசால் வைப்பதும் ஹராமாக ஆகும். பி அல்லா எத்தனாவல ஃபில்லைலி ஷைஅன், அவர் அந்த நோன்பாளி எடுக்காமல் இருப்பதை கொண்டு விசால். விசால்னா என்னங்க? அந்த நோன்பாளி எடுக்காமல் இருப்பார். ஃபில்லைல் இரவிலே, ஷைஅன் எந்த ஒன்றையும் எடுக்காமல் இருப்பார்னா எந்த ஒன்றையும் சாப்பிட மாட்டார், சாப்பிடுவதற்கு எதையுமே எடுக்க மாட்டார். நோன்பாளி இரவிலே எடுக்க மாட்டார், சாப்பிடுவதற்கு எந்த வஸ்துவும் எடு எடுக்காமல் இருப்பதை கொண்டு விசால். சஹர் வர நோன்பு திறந்துட்டு அதோடு சரி, அடுத்த நாள் நோன் அடுத்த நாள் நோன்பு அப்படி தொடர்ந்துடுவார், எதையுமே இப்படி சாப்பிட மாட்டார். இடையில இரவுல சஹர் சஹர் வர சஹரில் கொஞ்சம் சாப்பிடுவார், அது பிறகு நோன்பு தொடர்ந்துடுவார். அல்லது சஹரில் சாப்பிடுவார்னு சொல்ல முடியாது, சஹர்லையும் சாப்பிட மாட்டார். அதுக்கு தான் விசால், யோமு விசால். சஹரை சாப்பிட்டா ஹராம் ஆகாது, அதை பின்னாடி குறிப்பில் சொல்கிறாங்க, பின்னாடி சொல்கிறாங்க. எதையுமே முற்றிலும் எடுக்கக்கூடாது இரவு முழுவதும். அதை தொடர்ந்து அப்படியே சஹர் வச்சிருவார். சஹரு சஹர்லேயும் ஒன்றும் சாப்பிட மாட்டார். சஹரில் சாப்பிட்டார் என்று சொன்னால் ஹராம் இல்லை, அது நோன்பு விசால ஆகாது. அதான் சொல்கிறாங்க, ஃபலவு ஷரிப மா அன், தண்ணீர் குடித்தார் இரவுல, ஒன்றுமே எடுக்கலை, தண்ணீர் கொடுத்தார். உளவு தண்ணீர் மட்டும் குடித்தார் இரவுல. உளவு ஜர்அத்தன் இந்த சுஹூரி, சஹருக்கு ஜம்உ சுஹூர், சஹருடைய அந்த நேரங்களில் ஏன்னா ஒரு மிடர் தண்ணீராக இருந்தாலும் சரி, அவர் அந்த சஹருடைய நேரத்தில் ஒரு மிடர் தண்ணீர் மட்டும் சாப்பிட்டார், இரவு முழுவதும் எதையும் எந்த உணவையும் உண்ணவில்லை என்றால் ஃபலா தஹரீம, அப்போ ஹராம் என்ற அந்த ஹுக்கும், அந்த சட்டம் அவரின் மீது, அந்த நோன்பாளியின் மீது பாயாது. அப்படின்னா ஹராம் இல்லை. ஃபலா தஹரீமான ஹராம் என்பது இல்லை நோன்பு நோற்பது. அது நோன்பு விசாலாவும் ஆகாது, ஏன்னா தண்ணி குடிச்சிட்டாரு சஹரில். அப்போ ஒன்றுமே குடிக்காம தொடராக நோன்பு விசால் நோற்பது தான் தஹருமுல் விசாலு ஹராம். ஒய்குரஹு தௌகுன், அது மாதிரி ஒய்குரஹு தௌகுன், ஏதாவது வஸ்துவை சுவைத்தல், இது மக்ரூஹா ஆக்கப்படும். நோன்பினுடைய இதை சொல்கிறாங்க. ஏன்னா நோன்பினுடைய இதை நோ நோ சுன்னா நோன்பில் இது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும், இது மக்ரூ ஆக்கப்படும், மக்ரூஹா சொல்கிறாங்க நோன்புல. ஒய்குரஹு தௌகுன், அது மாதிரி ஒரு வஸ்துவை சுவைத்தல், சுவைத்து பார்க்கிறாரு, இந்த வஸ்துவில் உப்பு இருக்குதா உப்பு இல்லையான்னு சொல்லி, இது மக்ரூ ஆக்கப்படும். அப்படி செய்யக்கூடாது. இந்த பிரியாணி நல்லா இருக்கா, இல்லை நல்ல டேஸ்ட்டாக இருக்கா, இல்லை கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்குதா அப்படின்னு சொல்லி அந்த சுவை பார்க்கிறார். ஏன்னா திடீர்னு உள்ளக்குள்ளே போயிடலாம். அவர் சுவை பார்க்கிறார், வாய நாக்கில் வச்சு தான் பார்க்கறார், துப்பிடுவார். ஆனாலும் அதை கூட செய்யக்கூடாது, மக்ரூ. ஏன்னா நம்பர் நாலை பார்க்கலாம். நம்பர் நாலில் என்ன சொல்கிறாங்க? பில்லிசான், நாவை கொண்டு சுவைத்து பார்த்தல் மக்ரூஹாக்கப்படும். அல்குன், மெண்டு பார்க்கிறது பல்லில் வச்சு, இதுவும் மக்ரூஹாக்கப்படும். ஏன்னா உள்ளே போகிறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்கு. ஆனால் து உப்பு பார்த்து டக்குன்னு துப்புறாரு, அது தப்பு இல்லை. சோறு ஆக்கும் போது ஏன்னா மற்றவங்க நோம்பு திறந்து நிம்மதியாக சாப்பிட முடியல, அது வந்து மறுக்கலை யாரும்.
ஒசிவாக்குன் பஅது ஜவாலி, அது மாதிரி லுஹருடைய நேரத்திற்கு பிறகு, அதாவது சூரியன் நடு உச்சியிலிருந்து சாய்ந்ததற்கு பிறகு அந்த லுஹரு உடைய நேரம், அப்போ முஸ் முஸ்த மிஸ்வாக் செய்வது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். சாரி மிஸ்வாக் செய்வது மக்ரூ ஆக்கப்படும். யுக்ரஹுல இது அத்துஃபு, ஏனெனில் யுக்ரஹு சிவாக்குன்னு இருக்கும். அப்போ லுஹருடைய நேரத்தில் சூரியன் அடி சாய் சூரியன் சற்று சாய்ந்ததற்கு பிறகு மிஸ்வாக் செய்வது மக்ரூ ஆக்கப்படும். ஏன்னா நோன்பாளியினுடைய வாடை கஸ்தூரியை விட மேலானது அல்லாஹ்விடத்தில் ஹதீஸ் இருக்குது. அதனால் அதுவும் அனுமதிக்கலை. நம்பர் ஆறை பார்த்தரலாம். நம்பர் ஆறில் தான் சொல்லுவார், ஐ அல் லுஹர், லுஹரில் கௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அதே ஹதீஸ் தான், ல ஹலூஃபு ஃபமிஸ் ஸாயிமி, நோன்பாளியினுடைய வாடை இருக்குது, அத்யபு அது மிக சிறந்தது, உயர்வானது, மனமானது, இந்த அல்லாஹ்விடம் என்று மிஸ் கஸ்தூரியினுடைய வாடை வர. அதனால் என்ன செய்யக்கூடாது, அந்த செயலையும் செய்யக்கூடாது. அப்போ இதெல்லாம் வந்து என்ன மக்ரூ. லா குஹலுன், சுருமாயிடுவது மக்ரூ ஆக்கப்பட மாட்டது. லா இக்ரஹு குஹலுன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இஸ்திஹ்மாமுன், அது மாதிரி குளிப்பது, அதாவது ஹம்மா ஹம்மாமிற்கு நுழைய தேடுதல் அப்படின்னு அர்த்தம். அதாவது கு குளிப்பதற்கு நுழைய தேடுதல், இதுவும் மக்ரூ ஆக்கப்படும். குளிப்பது மக்ரூ ஆக்கப்படும் மொத்தத்தில். இஸ்திஹ்மாம்னா லெஃப்டி அர்த்தம் என்னன்னா பாத்ரூமுக்குள் நுழைய தேடுதல். குளிப்பது ஹராம். சாதாரண அர்த்தம் என்னங்க, குளி குளித்தல் ஹராம், குளித்தல் மக்ரூ ஆக்கப்படும், ஹராம் இல்லை மக்ரூ ஆக்கப்படும். ஏன்னா காது மூக்கு வழியாக தண்ணீர் உள்ளே செல்வதற்கு அதிகமான சாத்தியக்கூறுகள் இருக்குது. அதனால் குளிப்பது மக்ரூ ஆக்கப்படும். ஒய்குரஹு லிக்குல்லி அஹதின், இதில் இருந்து மக்ரூ சொல்கிறாங்க ஆசிரியர்கள் கொஞ்சம். ஒவ்வொரு மனிதர்களுக்கும் நான் வெறுக்கு வெறுக்கத்தக்க செயலாக ஆக்கப்படும். மக்ரூஹனா என்னங்க, வெறுக்கத்தக்கப்படக்கூடிய செயலாக இருக்கும். ஒவ்வொரு நோன்பாளிக்கும், லிக்குல்லி அஹதின ஒவ்வொரு நோன்பாளிக்கும் வெறுக்கப்படும், வெறுக்கத்தக்க வெறுக்கத்தக்க செயலாக ஆக்கப்படும், கருதப்படும் எது? சம்து யௌமின் இலல் லைலி, பகல் முழுவதும், பகலிலிருந்து இரவு வரை, ஏன்னா இரவு வரை, அதாவது நோன்பு திறக்கும் வரை மௌனமாக இருத்தல். சம்துனா மௌனமாக இருத்தல் மக்ரூஹாக ஆக்கப்படும், வெறுக்கத்துக்கு செயலாக கருதப்படும். ஏனெனில் அப்படியெல்லாம் இருக்கக்கூடாது, நோன்பு வச்சுக்கிட்டு பேசாமலாம் இருக்கக்கூடாது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பேசி இருக்கிறாங்க, தூங்கி இருக்கிறாங்க, குர்ஆன் ஓதி இருக்கிறாங்க, எல்லாமே அதில் செய்யணும் நம்ம. அது மாதிரி இப்போ சொல்கிறாங்க, கலாவுடைய நோன்பு இருந்துச்சு ரமதானுடைய நாளில், இப்போ என்ன பண்ணுறது? இப்போ கலாவுடைய நோன்பு ரமதானில் செய்ய விடுபட்ட நோன்பு யார் மீது கலா செய்வது அவசியமோ அவர் ரமதான் முடிஞ்ச உடனே என்ன செஞ்சிடணும், அந்த நோன்பு உடனே கலா செய்யணும். அடுத்த வருஷம் ரமதான் நோன்புக்கு ஒன்பதாக சொல்கிறாங்க.
ஒமன் லசிமஹு யாருக்கு அவசியமாக ஆகுமோ கலாவு ஷையின் ரமதான், ரமதானிலிருந்து ஒரு ஒரு வஸ்துவை கலா செய்வதனால் ரமதானிலிருந்து ஒரு நோன்பை கலா செய்வது யாருக்கு அவசியமாக ஆகிவிடுமோ ஆகிவிட்டதோ யுந்தபு என முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். அந்த கலா நோன்பு இருக்கக்கூடிய அந்த மனிதருக்கு முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். ஐ யக்தியஹு அன யக்திய உடைய ஃபாயில் அந்த நோன்பாளி, அந்த நோன்பாளி கலா செய்ய வேண்டும். ஹூ அந்த விடுபட்ட அந்த ரமதானுடைய அந்த நோன்பை, ரமதானிலிருந்து விடுபட்ட அந்த நோன்பை கலா செய்வது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். முத்தத்தாபிஅன் தொடராக அலல் அலல் ஃபௌரி உடனே, அதாவது ரமதான் மாதம் முதல் நோன்பு கழிந்தது உடனே அடுத்த ரமதானுடைய அடுத்த அடுத்த அந்த ஷவ்வாலில் என்ன செஞ்சிடணும், ரமதான் ஷவ்வாலில் என்ன செஞ்சிடணும், நோன்பு பிடிக்க ஆரம்பிச்சு ஷவ்வால் மாதம் அந்த நோன்பு சுன்னதான் நோன்பு முடிஞ்ச உடனே ஷவ்வால் மாதமோ அதுக்கடுத்து வரக்கூடிய துல் காயதா முஹர்ரம் சஃபர் அந்த மாதங்களில் என்ன செஞ்சிடணும், அடுத்த வருடம் ரமதான் வருவதற்கு முன்பதாக உடனே என்ன செஞ்ச அவைகளை கலா செய்ய வேண்டும். அந்த நோன்புகளை எத்தனை நோன்பு இருக்கும் அந்த நோன்புகளை. வலா யஜூசு அன் யுஅக்கிர அல் கலா இலா ரமலான ஆஹர பிகைரி உத்ரின், இன்னும் அந்த நோன்பாளிக்கு ஜாயிஸாக ஆகாது என்ன அன் யுஅக்கிர அல் கலா கலா நோன்பை தாமதப்படுத்துதல் ஜாயிஸாக ஆகாது. யஜூசு லிஃபாயில் அன் யுஅக்கிர அல் கலா இரா ரமலான ஆஹர பிகைரி உத்ரின், எந்த விதமான தங்கடமும் இல்லாமல் காரணமும் இல்லாமல் அடுத்த ரமலான் வரை, ஆஹரனா அடுத்த ரமலான் வரை பிற்படுத்துவது கலா நோன்பை பிற்படுத்துதல் ஜாயிஸாக ஆகாது. ஃபஇன் அஹ்ரஹு அந்த நோன்பை அவன் பிற்படுத்தினால் அந்த கலாவுடைய நோன்பை அடுத்த வருடம் நோன்பு ஆரம்பமாயிருச்சு, அதுக்கு பிறகு அடுத்த ஒரு வருடம் முடிஞ்சிருச்சு, அடுத்த வருடம் வர பிற்படுத்திட்டார். லசிமஹு அந்த நோன்பாளிக்கு கலா நோன்பை செய்யக்கூடிய அந்த நோன்பாளிக்கு பிடிக்கக்கூடிய அந்த நோன்பாளிக்கு அவசியமாக ஆகும் அல் கலாஇ அந்த அது முந்தைய வருடத்தினுடைய நோன்பினுடைய அந்த நோன்பை கலா செய்வதுடன் அவருக்கு அவசியமாகும் அன்குல்லி யோமின் ஒவ்வொரு நாளை தொட்டும் முத்து துஆமின் ஒரு நாள் உணவு, ஒரு முத்து அளவு உணவு கொடுப்பது ஏழைகளுக்கு கொடுத்தல் அவசியமாக ஆகும். லசிமையுடைய ஃபாயில் முத்து துஆமின். ஆனால் ஒரு முத்து உணவு, ஒரு முத்து அளவு உணவு கொடுப்பது அவசியமாகும். ஒரு முத்துடைய உணவுனா என்னங்க, அறுநூத்தி ஐம்பது கிராம் எடை அளவு. நம்ம ஜக்காத்துல் ஃபித்ர் கொடுக்குறோம் இல்லையா, நாலு சிரங்கைன்னு சொல்லுவாங்களே, மூணு சிரங்கைன்னு சொல்லி ரெண்டு புள்ளி நானூறு ஷாஃபியில். ஏன்னா அந்த ஒரு சிரங் அது ஒரு அந்த ஒரு முத்தினுடைய அளவு என்னங்க, அறுநூத்தி ஐம்பது கிராம். அப்போ அறுநூத்தி ஐம்பது கிராம் அந்த ஊ அந்த அவர் உண்ணக்கூடிய அந்த நாட்டினுடைய உணவாக உண்ணக்கூடிய அரிசியோ கோதுமையோ மக்காச்சோளையோ மக்காச்சோளமோ எதுவாக இருந்தாலும் அந்த ஒரு அறுநூத்தி ஐம்பது கிராம் அளவுக்கு தானியங்க உணவு கொடுப்பது அவசியமாகவும் அந்த கலா நோன்போட. ஏன்னா ஒரு வருஷம் கழித்து அடுத்த வருஷம் அந்த நோன்பை பிற்படுத்துவதனால் இந்த இந்த பரிகாரம். ஃபைன் அஹர ரமலானை ரெண்டு ரமலானுடைய நோன்பு அளவிற்கு கலாவுடைய நோன்பை பிற்படுத்தினால், அதாவது ரெண்டு ரமலான் அவர் ஏற்கனவே இல்லை அந்த கலாவுடைய நோன்பு, அந்த நோன்பு அவருக்கு இருக்குது ரெண்டு வருஷம், அதுக்கு பிறகு ரமதான் ரெண்டு ரமதான் ஓடிருச்சு. ரெண்டா ரெண்டு ரமதான் ஓடியதற்கு பிறகு, அதாவது ரெண்டு ரமதான் அளவிற்கு பிற்படுத்தினா ரமதான் முடிந்ததற்கு பிறகு அந்த கலா மூ ஏற்கனவே உள்ள அந்த முதல் விடுபட்ட அந்த கலானுடைய நோன்பை, அந்த வருஷத்தினுடைய அந்த நோன்பை அவர் பிற்படுத்தி கலா செய்தால் ஃபமுத்தானி ஃபைன் அஹர, அந்த நோன்பாளி பிற்படுத்தினார் கலாவுடைய நோன்பை. ஏன்னா ஃபைன் அஹரல் கலான்னு வச்சுக்கணும், அது முகத்தரில் இருக்குது. ரமலானையில் ரெண்டு ரமலான் ரமதான் ரெண்டு ரமலான் அளவிற்கு பிற்படுத்தினால்னா ரம ரமலான் முடிஞ்சதற்கு பிறகு மூணாம் ரமலான் வர ஆரம்பிக்குது. அப்போ என்ன செய்கிறாரு, அதுக்கு இடையில அவர் அந்த நோன்பை கலா செய்தார் என்று சொன்னால், பிற்படுத்தினார், அதுவரை பிற்படுத்தினார் என்று சொன்னால், அதற்கு பிறகு அவர் கலா செய்தார் என்று சொன்னால் அந்த நோன்பை ஃபமுத்தானி ரெண்டு முத்து கொடுக்கணும். ஒரு வருடம் கொடுத்தா ஒரு முத்து, ஒரு வருடம் கழிச்சு பிடிச்சா அடுத்த வருஷத்துக்குள்ள, ரெண்டு வருஷம் கழிச்சு மூணாவது வருஷத்துக்குள்ள பிடிக்கிறதாக இருந்தால் ரெண்டு முத்து கொடுக்கணும். ஒரு முத்தினுடைய அளவு மேலே நம்ம சொல்லிட்டோம். அதாவது அறநூற்றம்பது அறநூற்றம்பது நான் அறநூ ரெண்டு அறநூற்றம்பது தானியம் கொடுக்கணும். வஹாக்கதா இவ்வாறு எத்தக்கர்ரு பித்தக்கர்ரி சினீன, நான் வருடங்கள் பல ரமலான்கள் அது திரும்பி திரும்பி வருவதை கொண்டு பல முத்துகள் திரும்ப திரும்ப வரும், முத்துகளும் திரும்ப திரும்ப வரும். வஹாக்கதா இவ்வாறே எத்தக்கர்றனா முத்து, அந்த ஒரு அறுநூத்தி ஐம்பது கிராம் அந்த எடை அளவு உள்ள அந்த முத்துங்கிற அளவு இருக்குது, அந்த முத்து உணவு கொடுத்தல் அது திருப்பி திருப்பி வரும். பி தக்கரா பி தக்கர்ரி பி தக்கர்ரி சினீன, வருடங்கள் ரம பல ரமலான்கள் திருப்பி திருப்பி வருவதை கொண்டு முத்தும் கூடிக்கொண்டே போகும், திருப்பி திருப்பி வரும். ஒமம் மாத்த அலைஹி சௌமுன், இப்போ ஒரு மசாலா சொல்கிறாங்க, ஒரு ஹீலாவான ஒரு மசாலா. ஒருவர் இறந்து விட்டார். ஒமன் யார், மாத்த இறந்து விட்டார், அலைஹி அவரின் மீது சௌமுன் நோன்பு இருக்குமோ அந்த நிலையில் ஒருவர் இறந்து விட்டார். அவர் வசதியான ஆளுங்கிறதுக்கு வர்ணிக்கிறாரு. அந்த நபர் எப்படிப்பட்ட நபர், தமக்கென அவருக்கு சாத்தியப்படும் அது இறந்த அந்த நோ அந்த மனிதருக்கு நோன்பு அவரின் மீது கடமையாக உள்ள நிலையில் இறந்து விட்டார். கலாசி கலாவுடைய நோன்பு இருக்குது, ரமலானுடைய நோன்பு பிடிக்கணும், அவர் மீது கலா செய்யணும். இந்த நிலையில் ஒருவர் இறந்து விட்டார். தமக்கென அவர் சாத்தியப்படும் மீன் ஃபஅலிஹி, அவருடைய செயலிலிருந்து அவர் உயிரோடு வாழ்ந்திருந்தால் சாத்தியப்படும். என்னன்னா மற்றவங்களுக்கு உணவு கொடுக்கக்கூடிய அளவுக்கு உண்டான வசதி வாய்ப்பு இருக்குது. அவர் அந்த அளவுக்கு வசதியாக இருக்கும் நிலையில் மரணித்தார். அவர் அவருக்கு அவருக்கு பின்னால் அவர் விட்டு சென்ற சொத்து இருக்குது. உத்இம அன்ஹு, இப்போ அவரின் சார்பாக அந்த இறந்தவரின் சார்பாக உணவளிக்கப்படும்.
ஏழைகளுக்கு அன் உணவு அளிக்கப்படும். இது நாயிபு ஃபாயில் எதுங்க? முத்து துஆமின் தான் நாயிபு ஃபாயில். உத்துஐமங்கிற ஃபிஅல மஜ்ஹூலுக்கும். அன் குல்லி யோமின் ஒவ்வொரு விடுபட்ட அந்த நாள் நாளில் தொட்டும், எத்தனை ரமதான் அவர் நோன்பு பிடிக்கவில்லையோ அத் அந்த ஒவ்வொரு நாளில் தொட்டும் அந்த இறந்த ஹூடிலமீர் மோமம் மாத்த அந்த இறந்த அந்த மனிதரை தொட்டும் உணவளிக்கப்படும் முத்து துஆமின் ஒரு முத்து உணவு, ஒரு முத்து அளவு உணவு என ஏழைகளுக்கு கொடுப்பது அவர் சார்பாக உணவாக உணவு கொடுக்கப்படும். உத்துஐம முத்து துஆமின் உண ஒரு முத்து அளவுக்கு உணவாக உணவு கொடுக்கப்படும் ஒவ்வொரு நாளை தொட்டும் ஒவ்வொரு நோன்புக்கும். சரி, இப்போ அடுத்து சொல்கிறாங்க ஃபீ சௌமி ததவ்வுஇ, நஃபிலான நோன்பிலே உள்ள பாடம். இந்த பாடம் இப்போ நம்ம பாடத்தில் தலைப்பில் நம்ம சொன்னோம் நஃபிலான நோன்புன்னு சொல்லி சொல்லியிருக்கிறோம். அந்த அடிப்படையில் இப்போ நஃபிலான நோன்பு சொல்கிறாங்க. யுந்தபு சுன்னத்தாக ஆக்கப்படும் சௌமி சௌமு சித்ததி மின் ஷவ்வாலின், ஷவ்வாலிலிருந்து அதாவது ரமலான் முடிஞ்சு ஐதுடைய நாள் நோன்பு முடிஞ்ச பிறகு அடுத்த நாள் ஸ்டார்ட் ஆயிரும் ஷவ்வால் ஒன்று பிறகு. ஆனால் அந்த ஈதுடைய நாள் நோன்பு பிடிக்கிறது ஹராம். ஆமாம், ஏற்கனவே ஹராம் லிஸ்ட்டில் சொல்லுவோம் அதை. ஷவ்வால் மாதத்திலிருந்து ஆறு நோன்பை பிடித்ததில் முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். ஏனெனில் இந்த ஆறு நோன்பினுடைய சிறப்பும் நிறைய இருக்குது. ஏன்னா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய ஹதீஸு இருக்குது. இந்த ஹதீஸின் அடிப்படையில் இந்த ஆறு நோன்பு வைப்பது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும் சொல்லப்படுகிறது. ஹதீஸி மன் சாம ரமலான சும்ம அத்பஅஹு சித்தம் மின் ஷவ்வாலின் கான கசியாமி தஹரி. நான் தெரியாமல் மேலுள்ள ஷரஹ வாசித்த கிதாபில், ஏன்னா அது இந்த கிதாபில் இல்லை, நான் கையில் வச்சிருக்க கிதாபில் அந்த ஹதீஸை பார்த்து தப்பாக படிச்சிட்டேன். அதனால் இந்த இடத்துல அந்த தப்பை நாம் வந்து சரி பண்ணிக்கணும். என்ன அப்படின்னா ஷவ்வாலினுடைய சிறப்பை தானே சொல்கிறாங்க. ஏன்னா ஷவ்வால் மாதத்தினுடைய சிறப்பு தான் சொல்கிறாங்க. ஷவ்வால் மாதத்தினுடைய சிறப்பை பற்றி நோன்பு என்ன? மன் சாம ரமலான, யார் நோன்பு வைப்பாரோ ரமலானுக்கு பிறகு, தும் அத்பஅஹு ரமலானுடைய நோன்பை யார் வைப்பாரோ, மன் சாம ரமலான் ரமலானுடைய நோன்பை யார் வை பிடிப்பாரோ, சும்ம பிறகு அத்பஅஹு அந்த ரமலானுடைய நோன்பை பின்துயர்வாரோ, சித்தம் மின் ஷவ்வால் ஷவ்வாலிலிருந்து ஆறு நோன்பை அந்த ரமலானுடைய நோன்பை பின்துயர்வாரோ, கான கசியாமி தஹர் அப்படிப்பட்ட அந்த மனிதர் காலமெல்லாம் நோன்பு நோற்பதற்கு போன்றவராக ஆகிவிடுவார். ரவாஹு முஸ்லீம். முஸ்லீம் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஹதீஸை அறிவிக்கிறாங்க. எனவே இந்த அடி அடிப்படையில் என்ன செய்யறதுன்னா இந்த நோன்பை பிடிப்பதல் இது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். ஏன்னா சவாலுடைய நோன்பு ஒ துந்தபு முத்ததாபஅத்தன் தலில் ஈத, ஈதுடைய ஃபித்ரை அடுத்து வரக்கூடிய தொடராக அந்த நாட்களிலே, அடுத்து வரக்கூடிய தொடரான அந்த நாட்களிலே இந்த ஷவ்வாலுடைய ஆறு நோன்பை பிடிப்பது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். துந்தபுடைய நாயிபு ஃபாயில் சௌமு சித்தி ஷஹரா சௌமு சித்தத்தி மின் ஷவ்வால் அப்படின்னு வச்சுக்கணும். ஷவ்வாலுடைய ஆறு மாத ஷவ்வால் மாதத்தினுடைய ஆறு ஆறு நாட்கள் நோன்பு பிடித்தல் அது முஸ்தஹப்பாக்கப்படும். ஃபஇன் ஃபர்ரக அந்த ஆறு நோன்பை, ஷவ்வாலுடைய ஹாவுடைய தமீர் சித்தத்து மின் ஷவ்வால், அந்த ஆறு நோன்பை பிரித்து பிரித்து வைத்தார். ஏன்னா ஒரு வாரம் அந்த ஷவ்வால் மாதத்தில் என்ன செஞ்சார், ஒரு மா ரெண்டு நோன்பு நோற்றார், அதற்கு காதால ரெண்டு நோடு நாட்டு நோ நோற்றார். இப்படி பிரித்து பிரித்து அவர் அந்த நோட் அந்த சவ்வால் மாதத்தின் ஆறு நோன்பை நோற்றால் ஜாச ஜாயிஸாகும். அடுத்து என்னென்ன நோன்பு முஸ்தஹப்பான நோன்புகள்? இந்தபு சௌமு தாசுஆ வ ஆஷூரா வ ஐயாமில் பியதி, அதாவது ஒயுந்தபு சௌமு ஐயாமில் பியதி ஃபீ குல்லி ஷஹ்ரின். அப்போ இன்னும் முஹர்ரம் மாதத்தினுடைய ஒன்பதாவது நோன்பினுடைய நோ நோ நோன்பை பிடிப்பது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். முஹர்ரம் மாதம் பத்தாவது நோன்பை பிடிப்பது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். இங்கு ஒயுந்தபு சௌமு தசுஆ ஒயுந்தபு சௌமு ஆஷூரா என்று நாம் இந்த இடத்துல முகத்தரில் வைத்துக்கொள்ள வேண்டும். இந்த தசுஆங்கிறது இலாஃபத்தின் போது முதாஃப் இலைஹின் போது முன்சரிஃபாக இருப்பதனால அதில் வந்து நசபுதா வரும். அந்த அடிப்படையில் ஆஷூரா சொல்லி வந்திருக்கு. அது மாதிரி ஐயாமில் பெய்து ஒயுந்தபு சௌமு ஐயாமில் பெய்யதுன்னு சொல்லி வைத்துக்கொள்ள வேண்டும். அதாவது ஒவ்வொரு மாதத்திலேயும் வெண்மையான நாட்களில் நோன்பு வைப்பது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். வெண்மையான நாட்கள்னா என்ன? பிறை பதிமூணு, பிறை பதினாலு, பதினஞ்சு, இந்த மூணு நாட்கள் பிராக்கெட்டில் போடுறாங்க. பௌர்ணமி நாட்கள், சந்திர நாட்கள் என்று சொன்னால் ஒவ்வொரு மாதத்திலேயும் மூன்று நாட்கள். அத்தாலிச அஷர பிறை பதிமூ பிறை பதிமூணு, ஒத்தாலியைஹி இன்னும் அதை வடுத்து அடுத்து தொடர்பாக வரக்கூடிய இரண்டு நாட்கள். இந்த இரண்டு நாட்களினுடைய நோன்பு முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். பிறை பதினாலு, பிறை பதினைந்து எல்லாமே சந்திர நாட்கள் இதற்கு பேர். அடுத்து சொல்றாங்க ஒயுந்தபு சௌமுல் இஸ்னைனி ஒயுந்தபு சௌமுல் ஹமீசி. அப்போ வியாழக்கிழமை திங்கட்கிழமை ஒவ்வொரு வார நாட்களில் திங்கள் வியாழனுடைய நோன்பு முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். அங்கே போயிடணும். ஒயுந்தபு சௌமி சித்தத்தின்னு சொல்கிற மாதிரி ஒயுந்தபு சௌமு சௌமு சௌமுல் இஸ்னைனி ஒயுந்தபு சௌமுல் ஹமீசி. அது மாதிரி ஒயுந்தபு சௌமு அஷ்ரி தில் ஹிஜ்ஜா தில் ஹிஜ்ஜதி, அதாவது தில் ஹிஜ்ஜாவினுடைய பத்தாவது நோன்பு முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். அந்த இதெல்லாம் முஸ்தஹப்பான நோன்புகள். அது மாதிரி வல் அஷ்ஹுரில் ஹுருமி இங்கேயும் முகத்தரில் வச்சுக்கணும். ஒயுந்தபு சௌமுல் அஷ் ஒயுந்தபு சௌமுல் அஷ்ஹுரில் ஹுருமி, இன்னும் கண்ணி பொருந்திய அந்த நாட்களினுடைய நோன்பு, அந்த மாதங்களினுடைய நோன்பு, கண்ணியமான அந்த மாதங்களினுடைய நோன்பு முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். கண்ணியமான மாதங்கள் என்ன? நான்கு மாதங்கள். அதான் சொல்றாங்க பிராக்கெட்ல ஓஹிய அந்த இன்னும் அந்த கண்ணியமான நாட்கள், கண்ணியமான மாதங்கள் என்று சொன்னால் அர்பஅத்துன் நான்கு மாதங்களாக இருக்கும். ஒதுல் காதத்தி முதல்ல என்ன துல் காதாவாக இருக்கும். ஒதுல் ஹிஜ்ஜத்தி இன்னும் இரண்டாவது மாதம் துல் ஹிஜ்ஜா மாதம் துல் ஹஜ்ஜுடைய மாசமாக இருக்கும். வல் முஹர்ரமு மூன்றாவது மாதம் முஹர்ரம் மாசமாக இருக்கும். நான்காவது மாதம் ரஜபு ரஜபுடைய மாசமாக இருக்கும். இந்த கண்ணியம் பொருந்திய இந்த நான்கு மாதங்களிலேயும் நோன்பு வைப்பது முஸ்தஹப்பாக ஆக்கப்படும். ஆனால் அஷ்ஹுருல் ஹுரும்ல அது மாதிரி அஃலு ஸௌமி வாஃதலு ஸௌமி பஅத ரமதான் அல் முஹர்ரம் அல் முஹர்ரமு, ரமதானுடைய மாதத்திற்கு பிறகு நோன்பிலே சிறந்த நோன்பு அல் முஹர்ரம், முஹர்ரமான நோன்பு. ஏன்னா நம்பர் ஒன்று பார்க்கலாம். லிகௌலிஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அஃதலு ஸியாம் பஅத ரமதான் ஷஹருல்லாஹி அல் முஹர்ரம் ரவாஹு முஸ்லிம். நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சொல்லி இருப்பதின் காரணமாக ரமதானுடைய நோன்புக்கு பிறகு சிறந்த நோன்பாகிறது அல்லாஹுவால் கண்ணியமாக்கப்பட்ட முஹர்ரமுடைய அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரமுடைய மாதமாகும். அல்லாஹ்வுடைய மாதமாகிய முஹர்ரமான அந்த மா மா மாதமாகும். ரவாஹு முஸ்லிம். அப்போ இந்த ஹதீஸ் இருக்குது. இப்போ இந்த அடிப்படையில் நோன்பு பிடிக்கிறது இல்லையா? சும்ம ரஜபுன், பிறகு ரஜபுடைய மாதத்தில் நோன்பு. இது ரஜபுடைய சிறப்பு நிறைய இருக்குது. சும்மா ஷஅபானுன், பிறகு ஷஅபானுடைய அந்த மாதத்தினுடைய நோன்பாக இருக்கும். எதை கேட்டோமோ எல்லாம் வல்ல அல்லாஹ் தஆலா எதை நாம் கேட்டோமோ இதுவரை அதன் வழி நடக்க அல்லாஹ் எனக்கும் உனக்கு உங்களுக்கும் அல்லாஹ் நல்லருள் வாளிப்பானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி.